அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் ஒன்பதாவது நாள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையின் ஒன்பதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கார் மாணிக்கவாசகர். இரண்டு மூன்று நாட்களாக பார்த்த பாடல்ல உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதாக மாணிக்கவாசகர் எழுதியிருந்தார் இல்லைங்களா? இன்றைய பாடல்ல எல்லா பெண்களும் எழுந்துட்டாங்க. அனைவரும் எழுந்து சிவபெருமானை வழிபடுவதாக, அதுவும் சிவபெருமானினுடைய சிறப்புகளையெல்லாம் கூறி வழிபடுவதாக மாணிக்கவாசகர் இயற்றியுள்ளார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. ஒரு பொருளை சுட்டி காட்டி இது இத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொன்னால் அந்த பொருளை காட்டிலும் பழமையானவர் யாருன்னா சிவபெருமானா. பின்னை புதுமைக்கும் பேர்த்த அப்பெற்றியனே. ஒரு ஆயிரம் நூற்றாண்டுகள் கழித்து இந்த பொருள் இப்படியாக மாறும் அப்படின்னு சொன்னோம்னா அதை விட புதுமையாக மாறக்கூடிய தன்மை யாரிடம் உள்ளதுன்னா சிவபெருமான் கிட்ட தான் இருக்கான். பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர். இந்த உலகத்துல தோன்றிய எல்லா உயிர்களுக்கும் ஆதியும் உண்டு, அந்தமும் உண்டு. ஆனால் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி யாரு என்றால் சிவபெருமான் தான். மற்ற எல்லாருக்கும் நாம பிறந்த நாளை கொண்டாடுறோம், அனுமன் ஜெயந்தி கொண்டாடுறோம், கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். ஆனா என்னைக்காவது சிவபெருமான் பிறந்த நாளை நம்ம கொண்டாடி இருக்கோமா? கொண்டாடியது இல்லை. ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி நம் சிவபெருமான். அவருக்கு பிறப்பு என்பதும் கிடையாது, இறப்பு என்பதும் கிடையாது. பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர் சிவபெருமான். அடுத்த வரியில சொல்றாங்க, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும். சிவபெருமானை தன் இறைவனாக, தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டதுல அந்த பெண்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா. அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றாங்க பாருங்க, உன் அடியார் தாழ் பணிவோம். சிவனின் ரூபமாக காட்சியளிக்கக்கூடிய சிவனடியார்களின் பாதங்களை வணங்கி அவர்களுக்கு தொண்டுகளை செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார்களாம் அந்த பெண்கள்.
அன்னவரே எம் கணவராவர், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். சிவபெருமான் கிட்ட என்ன வேண்டாங்கன்னா, எங்களுக்கு கணவராக வரக்கூடியவரும் உன்னை வணங்குபவராக இருக்க வேண்டும். அதாவது சிவபெருமானை வணங்குபவராக இருக்க வேண்டும். அவர்களுக்கே எங்களுடைய தொண்டுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகின்றார்கள் அந்த பெண்கள். இன்ன வகையே எமக்கு எம்கோம் நல்குதியேல். சிவபெருமான் மீது அன்பு உள்ளவர்கள் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று வேண்டாங்க இல்லைங்களா? அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் இறைவன் ஏற்றுக்கொண்டால் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். என்னுடைய வாழ்நாள்ல எந்த ஒரு குறையும் எனக்கு வராது. அதனால நான் சிவனடியாருக்கு தொண்டு செய்ய வேண்டும். எனக்கு கணவராக வருபவரும் சிவபெருமானை வணங்குபவராக இருக்க வேண்டும் என்று தங்களுடைய ஆசைகளை எல்லாம் கூறி இறைவனிடம் வேண்டுவதாக மாணிக்கவாசகர் இயற்றியுள்ளார் இந்த பாடலை. நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.